உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நிறைய சாபங்கள் இருக்குல்ல சார். இப்ப இந்த சாபங்கள்லாம் ஃபர்ஸ்ட் உண்மைதானா?
முன் ஜென்மத்தில் செய்த விஷயங்களுக்கான வினை. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கர்ம பதிவு உண்டு. தோஷங்களே மிக கொடுமையான விஷயத்தை பெண் சாபம், இந்த மாதிரி சாபங்கள் ரொம்ப கொடுமையானது. இந்த திரும்ப திரும்ப பதிவு சொல்றோம், பரிகாரம் அனைத்துக்கும் தீர்வு ஆகாது. எல்லாத்தையுமே பரிகாரத்தை மாத்திடலாம்னு சொன்னா அப்புறம் எல்லாருமே எல்லாருமே ஆயிட முடியும்.
யாருக்கெல்லாம் அந்த கிரகம் அங்க இருக்கோ அவங்க எல்லாருக்குமே பெண் சாபம் தானா?
லக்னத்துல ராகுவோ கேதுவோ இருக்காரு அப்படின்னா அது கர்ம தோஷம்.
ம்.
தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம்.
ம்.
இதுல இருந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன், இது இடைப்பட்ட காலத்துல ஏற்பட்டக்கூடிய ஒரு சாபம்.
பிறப்பு ஜாதகம் ஒண்ணுதானே சார்? எழுதப்பட்டது எழுதப்பட்டது தானே.
கண்டிப்பா அதுல மாற்றம் இல்லை.
அதுல கிரகங்கள் எப்படி மாறும்?
இப்ப ரிஷபத்துல இருக்குன்னு வச்சுக்கங்களேன், ரிஷபத்துல சுக்கிரனோட ராகுவோ கேதுவோ சேர்ந்தா அது கண்டிப்பா பெண் சாபம். எதுவுமே இல்லைன்னா திரும்பியும் சொல்றேன், அன்னதானம் பிரதானம். அன்னதானம் கொடுத்துனே இருங்க வாழ்க்கையில. அந்த எந்த கிரக தோஷமாக இருந்தாலும் பரவாயில்ல, பெண் சாபமாக இருந்தாலும் அன்னதானத்துல மிஞ்சி மிகப்பெரிய பரிகாரம்ன்றது ஒண்ணும் இல்லை.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நம்மளுடைய நேயர்களுக்காக தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் அவர்கள் தான். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கம்மா.
சார், தொடர்ந்து மக்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு வந்து ரொம்ப எளிய முறையில நீங்க வந்து பரிகாரம் சொல்றதா இருக்கட்டும், மூலிகைகள் கொடுக்கறதா இருக்கட்டும், தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டும் இருக்கோம். இன்னைக்கு என்னோட சந்தேகங்கள் வந்து கொஞ்சம் மாறுபட்டதா இருக்கு. நிறைய சாபங்கள் இருக்குல்ல சார். இப்ப இந்த சாபங்கள்லாம் ஃபர்ஸ்ட் உண்மைதானா?
இல்லை, நம்ம மட்டுமே பரிகாரம் சொல்ல, எல்லாருமே சொல்கிறாங்கன்னு வச்சுக்கங்களேன். அது எல்லாருக்கான கடமை. ஏதாவது ஒரு நிவர்த்தி கிடைக்குமா? மக்களுடைய எதிர்பார்ப்பு அப்படி தானே. எதை தின்னா பித்தம் குறையும்ன்ற மாதிரி தேடல் அப்படின்றது மக்களுக்கு எப்பவுமே இருந்துதான் இருக்கும்.
ம்.
அது அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு முற்று பெறாத ஒரு விஷயந்தான் அந்த தேடல் அப்படின்றது. அடுத்தடுத்து போயினே இருக்கும். அது ஒரு எல்லை எண்டு காடுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. அது கற்றுக்கொள்ள நபராக இருக்கட்டும், கற்றுக்கொண்ட நபராக இருக்கட்டும், பயனடையும் நபராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இது ஒரு முடிவு கிடையாது. ஒரு விஷயம் போனால் இன்னொரு அடுத்த விஷயம் வரும், அடுத்த விஷயம் போனால் அடுத்த விஷயம் வரும். அது போன்ற இது எல்லாமே நம்ம முன் ஜென்மத்தில் செய்த விஷயங்களுக்கான வினை. இப்போ பொதுவாக வந்து செய்வினைன்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமா.
ஆக்சுவலாக செய்வினைனா இதுக்கு மீனிங் வேறு. இந்த செய்வினைன்றது நம்ம செஞ்சதுக்கான வினை தான் செய்வினை.
ம்.
அது மக்கள் மத்தியில் செய்வினைன்னா அது வேற மாதிரி பண்ணிட்டாங்க, பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க.
பிளாக் மேஜிக்னு வந்துருச்சு.
பிளாக் மேஜிக்ன்றது தனி சப்ஜெக்ட். அது இருக்கான்னா உண்மையில இருக்குது. ஆனால் இந்த செய்வினை நாம் செஞ்சினுடைய வினையுடைய நம்ம அனுபவிக்கிறதுக்காக தான் அதை பிறவி எடுத்திருக்கும்.
ம்.
விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்லுவோம் இல்லையா? முற்பிறவியில் செய்த விஷயங்களுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. அதில் ஏதாவது நம்ம போன சென்ற பிறவியில் என்னென்ன செஞ்சிருக்கோமோ அதுக்கான கர்ம பதிவுன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கர்ம பதிவு உண்டு. இந்த கர்மால இவர் பிறந்திருக்காரு, சனி கர்மால பிறந்திருக்காரு, சூரியன் கர்மால பிறந்திருக்காரு அப்படின்னு.
ம்.
இப்போ ஜாதகமும் ஜோதிடம்ன்றது மிகப்பெரிய சப்ஜெக்டாக போயிடுச்சு. ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியாக பார்க்கக்கூடிய சூழ்நிலைன்றது இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்தா வந்துடுச்சு. தனித்தனியாக நட்சத்திரத்தை வச்சு இப்போ பார்க்கறது, ராசிகளை வச்சு பார்க்கறது, லக்னத்தை வைத்து பார்ப்பது, தாரைகளை வைத்து பார்ப்பது, கருநாதனை வைத்து பார்ப்பது, இப்படி பல விஷயங்களை பல முறைகளை எல்லாருமே பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, ஜோதிடத்துல பல முறைகள் இருக்கு.
ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். எது எப்படி இருந்தாலும் பல ஆறுகள் ஒன்றாலும் சேரக்கூடிய இடம் கடலை தான். ஆனால் அதில் நம்மளுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. இப்போ இந்த சாபங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி ஏற்பட்டிருக்குன்னா, சென்ற பிறவியில் நாம் செய்த விஷயங்களுடைய தொடர்ச்சியாக தான் வரும்.
ம்.
அதில் உதாரணமாக சொல்ல போனால், இதை ஜாதகத்து மூலியமாக கண்டுபிடிக்க முடியுமான்னா ரொம்ப எளிமையாக கண்டுபிடிக்கலாம். இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் விஷயம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. சராசரியாக ஒரு ஞானம் இருந்தாலே கண்டுபிடித்துக் கொள்ளலாம். ஆனால் அதோடைய தாக்கம், அதோடைய வீரியம் எத்தனை இதுக்கு பிறவி வரைக்கும் இது தொடரும், அதனுடைய அளவீடு என்ன, அதுக்கான போக்கத்துக்கான வழிமுறைன்றது நல்ல குருமார்களுடைய வழிகாட்டலோடு தான் செய்ய முடியும். இங்கே திரும்ப திரும்ப பதிவு சொல்கிறோம், பரிகாரம் அனைத்துக்கும் தீர்வு ஆகாது, அதில் மாற்றமே கிடையாது.
ம்.
எல்லாத்தையுமே பரிகாரத்தை மாற்றிடலாம்னு சொன்னால் அப்புறம் எல்லாருமே எல்லாருமே ஆகிட முடியும். நான் ஒரு திடீர்னு எம்ஜிஆராக மாறதான் மாறலாம், ரஜினிகாந்தா மாறதான் மாறலாம், எவ்வளோ செய்யலாம். ஆனால் அது வாய்ப்பு இல்லை. என்னுடைய கர்மம் என்னவோ நான் அதை அனுபவிக்க தான் பிறந்திருக்கேன், அவ்வளோதான்.
குறைத்து கொள்ள முடியும்.
அதுக்குரிய தாக்கத்தை குறைச்சிக்கலாம். பெரிய அடிப்படுறது சின்ன அடிப்படுறதுக்கான விஷயத்த ஒரு குருமார்கள் வழி கட்டிச்சா அவனுக்கு நல்லது. அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாபம் அப்படின்ற விஷயந்தான் அந்த இருக்கிற இதுலேயே தோஷங்களே மிக கொடுமையான விஷயத்தை பெண் சாபம், இந்த மாதிரி சாபங்கள் ரொம்ப கொடுமையானது. அதை அனுபவிக்கிற மக்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்மளுக்கு அதாவது எல்லாம் இருந்தும் இல்லாத நிலையில் இருப்பாங்க.
ஆ.
எல்லா விஷயமும் அவங்களுக்கு இருக்கும், ஆனால் அது இல்லாத ஒரு வெறுமைத்தன்மை இருப்பாங்க. புத்திர பாக்கியம் தடை ஏற்பட்டிருக்கும், வீட்டில் ஒரு அகாலம் நடந்திருக்கும், நிறைய விஷயங்கள், பொருளாதார தடை, கல்வி தடை, வேலை வாய்ப்பு தடை, இந்த மாதிரி வாழ்க்கை முழுக்க அந்த தடைகளாலேயே சூழப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும்.
ம். சார், இப்ப நீங்க
அவரால் கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு துன்பங்கள் இருக்கும் அதில் அதிகமாக.
ஓகே சார், இப்ப பெண் சாபம் சொன்னீங்கல்ல சார், பெண் சாபம்னா முற்பிறவில ஒரு பெண்ணை வந்து கஷ்டப்படுத்துறதுக்கு கொடுமை செய்ததுக்கான சாபம் தான் பெண் சாபமா, இல்ல அதுக்கு வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா சார்?
இல்லை இல்லை, அதே தான்.
ஏன்னா ஜாதகத்துல இந்த இடம் வந்து பெண் சாபத்தை குறிக்கும்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அப்படி நம்ம பார்க்கும் பொழுது கண்டிப்பா அந்த இப்போ ஒரு உதாரணமா கேக்குறேன், இந்த இடத்துல பெண் சாபம்ப்பா, இந்த இடத்துல இந்த கிரகம் உட்காரக்கூடாது அப்படின்னா யாருக்கெல்லாம் அந்த கிரகம் அங்க இருக்கோ அவங்க எல்லாருக்குமே பெண் சாபம் தானா?
நிச்சயமாக உண்டு. அதுக்கு ஒரு வரமுறை உண்டு. அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த தோஷத்தை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு ஒரு அளவுகோல் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ லக்னத்தில் ராகு கேது இருந்துச்சுன்னா அது கர்ம தோஷம்.
ம்.
ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன். யாருக்கெல்லாம் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, குரு பார்த்துட்டா ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் லக்னத்தில் ராகுவோ கேதுவோ இருக்காரு அப்படின்னா அது கர்ம தோஷம்.
ம்.
சனி பகவானோட ராகு பகவான் சேர்ந்திருக்காரு, இல்லை கேது பகவான் சேர்ந்திருக்காருன்னா அது கர்ம தோஷம். அப்போ ஒரு கர்ம பதிவு வாங்கியிருந்திருக்காரு, அப்போ ஒரு சில கர்மவை அனுபவித்து தான் இருந்திருக்காரு சொல்லிட்டு ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடலாம்.
ம்.
லக்னம் அல்லது லக்னாதிபதியோட ஒரு தோஷங்கள் சம்பந்தப்பட்ட அந்த தோஷம் ஏற்படுத்த ஒரு கிரகம் சம்பந்தப்பட்டிருந்தா அது நான் போன பிறவியில் நான் செஞ்ச விட்டக்குறைய தொட்டக்குறையாக அந்த கர்மாவை அந்த சாபத்தை அனுபவித்துக்காக பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இது ஒரு எளிமையான வழி. அப்புறம் 9ஆம் அதிபதி நம்ம சொல்லி இல்லையா, பாக்கியஸ்தானம் சொல்லும். அந்த 9ஆம் அதிபதி அந்த இடத்துல வந்து ஒரு கிரகம் சம்பந்தப்பட்டிருக்குன்னு வச்சுக்கங்களேன், அந்த கிரகத்தினால அவருக்கு இந்த தோஷம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுன்னா அது தந்தை வழியாக ஏற்பட்ட தோஷம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ 5ஆம் அதிபதி அவரால் அந்த தோஷம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கும் போது அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் அதோட சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னா அது முன்னோர்கள் வழியாக வந்த சாபம் அப்படின்னு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடலாம். இங்கே கண்டுபிடிப்பதுன்றது ரொம்ப எளிமையான விஷயம், அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது.
ம்.
டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. நீங்கள் நெட்டில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரக இனம்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக வந்துட்டு போகுது. ஆனால் அது இல்லை முக்கியம். அதை தாண்டிய சூட்சமங்கள் குருமார்கள் வழியாக நிறைய விஷயம் இருக்குது. பொதுவாக நம்ம தெரிஞ்சு பொதுவான பரிகாரம் பண்ணுறதுன்றது ஒரு வகை. இல்லை எனக்கு யாருமே இல்லை, எனக்கு ஜாதகம் பார்க்க விரும்பலை, நான் நெட்டில் போய் பார்த்து பரிகாரம் பண்ணிட்டு வரேன், கோயிலில் போய் தாராளமாக பண்ணிட்டு வரலாம். கோயிலுக்கு போகிறது எந்த தவறும் கிடையாது. அதை தாண்டி அந்த கர்ம அளவுன்னு ஒரு விஷயம் இருக்கும். அது கொஞ்சம் நுண்ணியமாக பார்த்து ஆய்வு பண்ணி கிரகத்துடைய பார்வை எந்த அளவுக்கு இருக்குது, எது வலிமையற்று இருக்குது, எது வலிமையில்லா இருக்குது, அது இப்போ நம்ம செயல்பாட்டில் இருக்கா இல்லைன்னு இவ்வளோ விஷயம் பார்க்கணும். ஆனால் மக்களுக்கு கொஞ்சம் பொறுமை இதில் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
கேட்கும் போதே கேட்குறாங்க, ஐயா எனக்கு பெண் சாபம். அதாவது இப்போ அவங்க கொஞ்சம் அட்வான்ஸாக தான் வராங்க. வரும்போது ஜாதகம் பார்க்கும்போது கேட்குறாங்க, இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்களாம், எப்படி அப்படின்னு கேட்குறாங்க.
எனக்கு இந்தந்த அறிகுறி எல்லாம் இருக்கு, எனக்கு பெண் சாபம் இருக்கா?
பெண் சாபம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, பார்க்குறவங்கலாம் சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னா அது சொல்லதாம்மா முடியும். ஏன்னா கற்றுக்கொண்ட கலை அது. அவங்க அந்த பாவகத்தில் அந்த கிரகம் இருக்கும்போது அந்த கிரகம் அந்த பார்வை சேர்ந்த சேர்க்கை இருக்கும்போது அந்த பலன் சொல்லி தான் தீரணும். அது யாரும் ஆனால் அதை களையக்கூடிய விஷயன்றது தான் ரொம்ப பெரிய விஷயம். இதில் நிறைய விஷயங்கள் சார்ந்திருக்கு. தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் மேஷம், கடகம், துலாம், மகரம் இதில் இருந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன், இது மிக நீண்ட காலமாக இந்த தோஷமோ சாபமோ நமக்கு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இதுல இருந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன், இது இடைப்பட்ட காலத்துல ஏற்பட்டக்கூடிய ஒரு சாபம்.
ம். அதாவது முற்பிறவில கிடையாது, இந்த பிறவிலேயே வந்தது.
எந்த பிறவில இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட ஒரு சாபம் அப்படின்னு ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடலாம்.
ம்.
ரிஷிபம், சிம்பம், விருச்சகம், கும்பத்தில் இந்த தோஷத்தை ஏற்படுத்திய கிரகம் இருந்துச்சுன்னா இப்ப ஜஸ்ட் இடைப்பட்ட காலத்துல இந்த தோஷங்கள் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப அவர் லைவ்ல இந்த விஷயத்த பண்ணியிருப்பாரு, சமீப காலத்தை பண்ணியிருப்பாரு, அவருடைய தாக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு ஈஸியா இந்த தோஷங்களை சாபங்களை ஒரு ஜாதகத்துக்கு மூலியமா ஒரு நம்ம குறியீடா வச்சு அளவிடா எடுத்து கண்டுபிடிச்சு சொல்லிடலாம். ஐயா இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கு, இது பெண் சாபம், இது பித்ரு சாபம், இது பிரேத சாபம் அப்படின்னு சாபங்கள்ல நிறைய வகை இருந்தாலும், அதுல ரொம்ப வலிமையான விஷயன்றது இந்த பெண் சாப விஷயம் தான் முக்கியத்துவமான விஷயம். கண்டிப்பாக ஜாதகத்துல கண்டுபிடிச்சு சொல்ல முடியும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
Okay sir. இப்ப நீங்க சொன்னீங்க ஜாதகத்துல இந்தந்த இடங்கள்ல இந்தந்த ராசிகள்ல இந்தந்த கிரகங்கள் இருந்தா சாபத்தை கண்டுபிடிச்சிடலாம். பிறப்பு ஜாதகம் ஒண்ணுதானே சார்? எழுதப்பட்டது எழுதப்பட்டது தானே.
கண்டிப்பா அதுல மாற்றம் இல்லை, மாறாது.
அதுல கிரகங்கள் எப்படி மாறும்?
இருந்தால் அந்த தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம்னு சொல்ல வரேன். இப்போ ரிஷபத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரிஷபத்துல சுக்கிரனோட ராகுவோ கேதுவோ சேர்ந்தா அது கண்டிப்பா பெண் சாபம்.
அது பிறக்கும் போதே இருந்தது அப்படின்னா முற்பிறவியில இருந்தது, ஓகே.
கண்டிப்பா. ஆமா.
ஆனா அதுக்கப்புறம் அது மாறவே மாறாதே. இடைப்பட்டதுல எப்படி நமக்கு எடுக்கிறது?
அது மாறத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒரு முறை நீங்க ஜனனகால ஜாதகம் பண்ணா ஜனனகால ஜாதகம் தான், அதுல மாறுபட்ட கருத்து கிடையாது.
ம்.
ஆனா தெரிந்து கொள்ளலாம். அதாவது போன பிறவில நடந்த விஷயமா, இல்ல சமீபத்துல இந்த பிறவி எடுத்த பின்னாடி வந்தோடைய தாக்கமா? இதுல நீங்க ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம வம்சம்னு சொல்லுவோம். நிறைய பேர் ஐயா உங்க வம்சம் சொன்னோன்னா எங்க அப்பா வழியா அம்மா வழியான்னு கேட்பாங்க. அப்படி கேட்கக்கூடாது. வம்சம்னா அம்மாவும் சேர்ந்தது அப்பாவும் சேர்ந்தது தான் நம்ம பிறப்பு. அப்ப இந்த இடைப்பட்ட காலம் என்பது நம்ம பிறந்த பின்னாடி நம்ம வம்சத்துல நம்ம டிஎன்ஏல சம்பந்தப்பட்டவங்க சேர்ந்துக்கும் நம்ம சம்பந்தம் உண்டு.
ம். ம்.
நீங்க வந்து சொல்லுவோம்ல, மாதா செய்தது மக்களுக்குன்னு சொன்னா நீங்க ஏதோ ஒரு சம்பந்தப்பட்டிருப்பீங்க. அது ஒரு குறியீடு அதை காமிக்கும். பரவாயில்லப்பா. அப்போ அது நீண்ட காலம் அப்படின்னு சொன்னா அப்போ பிரச்சனையுடைய தீவிரத்தன்மை அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இடைப்பட்ட காலம் அப்படின்போது கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
சமீபத்தில் ஏற்படுதுன்னா இவன் தெரிஞ்சே பண்ணியிருக்கான்னு அர்த்தம். நம்ம அதை பார்க்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க கேட்ட கேள்விக்கான அர்த்தம் என்னன்னா, ஒரு ஜாதகம் தான், அதுல மாறுபட்ட கருத்து கிடையாது. இது எப்போ வெளிப்படும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இப்போ 25 வயசுக்கு மேல 30 வயசுக்கு மேல தான் அந்த ஜாதகத்தை கொண்டு வந்து மேக்சிமம் அந்த காலத்துல காமிப்பாங்க. ஒவ்வொருத்தரும் சின்ன வயசுல என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக இந்த ஜாதகம் பிறந்த பின்னாடி எப்படி இருக்கு அப்படின்னு பொதுவான கேட்குற விஷயமும் உண்டு ஒரு காலத்துல.
ம்.
அப்போ அந்த குறிப்பிட்ட கண்டங்களை பற்றி தான் அதிகமாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயத்த சொல்ல மாட்டாங்க. சொல்லக்கூடாதுன்னு ஒரு விதியும் உண்டு. ஏன்னா அந்த கர்மாவை அவங்க அனுபவிக்க சொல்லிட்டு போய் தடுக்கிறதுக்கு நம்ம யாரும் அதுக்கான விஷயம் கிடையாது, ஆத்தரைஸ் பர்சன் கிடையாது. ஆனாலும் சொல்லக்கூடிய நேரம் ரொம்ப கடுமையான பாதிப்பு இருக்கும்போது சொல்லணும்னு சொல்லிட்டு அவர் தோணும் போது சொல்லிடுவார், கண்டுபிடிச்சிடலாம். இப்போ டெக்னாலஜி வளர்ந்துச்சு, கண்டுபிடிக்க முடியுது. அந்த காலத்தில் நீங்கள் ஜோதிடர் சொல்லாமல் உங்களுக்கான கர்ம பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஆனாலும் அவர் மனதுக்குள்ள இறைவனை வேண்டி, ஐயா அந்த மாதிரி விஷயம் இந்த ஜாதகத்தை இருக்குது, இறைவா நீ காப்பாற்றுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மானசீகமாக வேண்டிக் கொள்வார். அப்போது இருக்கிற எல்லா விஷயம் தாண்டி வலிமையாக இருக்கிறது நம்ம சொல்லக்கூடிய குறிப்பிட்டதுனால பெண் சாபம்.
ம்.
சொன்ன மாதிரி பெண்களை துன்புறுத்துவது, சகோதரிகளை துன்புறுத்துவது, அவங்களுக்கு தேவையான சொத்து பிரித்து கொடுக்காம அபகரிப்பது, பெண்கள் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயத்துக்கும் இது வந்து 8 தலைமுறைக்கு நிற்குமானா நிற்கும். இங்கே பெரிய கொடுமை என்னன்னா, இந்த பிரிவில் உண்மையிலே அவர் தவறு செஞ்சிருக்க மாட்டார். பெண் சாபம் தெரிஞ்ச போது ஐயா இப்போ சுக்கிரனோட ராகுக்கு சம்மந்தப்பட்டிருக்கான், பெண் சாபம் இவங்களுக்கு இருக்குன்னு தெரியுது. ஆனால் உண்மையிலே இந்த பிரிவில் அவர் எதுவுமே செய்யலை, நல்லா இருக்காரு.
ம்.
ஆனாலும் வேறு வழி இல்லை. முற்பிறவியில் செஞ்சதில் அவர் அனுபவிச்சு தான் தீரணும். அப்போ அந்த குடும்பத்தை கேட்டால் தான் தெரியும். ஆமாம், இந்த குடும்பத்தை மாதிரி நிகழ்வு நடந்துச்சா? உங்கள் வீட்டில் ஒரு அகாலம் நடந்துச்சா? ஆமாம். ஒரு கலப்பு திருமணம் நடந்துச்சா? ஆமாம். ஒரு கருகழிப்பு நடந்ததா? ஆமாம். அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நடந்தான்னு சொல்லும்போது கண்டிப்பாக நடந்திருக்கும். இது ஒரு குறியீடு. இப்போது ஜாதகத்தை கணக்கீடு பார்த்துட்டோம், இதை கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கணும். அப்போ அவங்க கூட கேட்கும்போது இந்த ஒரு 10 ரூல்ஸ் இருக்குது. இந்த 10 ரூல்ஸில் 8 ரூல்ஸ் வந்துட்டாவே அது கர்ம பதிவு அந்த விஷயம்னு சொல்லிட்டு பெண் சாப்பிட்டு அறுதிட்டு சொல்லிடலாம். அப்போ அதுக்கடுத்து அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் இதுக்கு மாற்றா வழி இல்லையான்னா, இறை வழிபாடு ஒரு வழிபாடு ஒரு விஷயம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம வெட்டுடையார் காளி கோயில் தெரியும். சிவகங்கை மாவட்டத்தில் கொல்லங்குடி இருக்கிற வெட்டுடையார் காளி கோயில் பெண் சாபத்தை நீக்கக்கூடிய அது அற்புதமான ஒரு ஸ்தலம். நான் நிறைய மக்களுக்கு என்னுடைய ஜாதகம் பார்க்குற எல்லாருக்கிட்டுமே அங்கே போயிட்டு சொல்லுவேன்.
ம்.
ஒன்று, அது என்னதான் பண்ணாலும் அதோட தாக்கம் உங்களுக்கு இருக்குமான்னா இருக்க தான் செய்யும். அதை முழுமையாக மாற்றக்கூடிய வலிமையெல்லாம் யாருக்குமே கிடையாது. சின்ன சின்ன லூ போல கொடுத்துருக்காங்க. எப்படி? சின்ன விஷயம்தான். ஒன்று, அம்மனை போய் முக்கியமாக இந்த பெண் சாபம், பெண் வழி சாபம், கன்னி சாபம், இது போன்ற சாபங்களுக்கு நிவர்த்தி கொடுக்குற தெய்வம் முக்கியமான ஒரே தெய்வம் தான். அதில் எந்த மாறுபட்ட கருத்துமே யாருக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காளி தான் முக்கியமான தெய்வம். காளி மாதா மட்டும் நினச்சா மட்டும்தான் முழுதும் நீக்க முடியாது. குறைச்சி கொடுக்குற தன்மையும் அந்த அம்மாவுக்கு உண்டான உண்டு. அப்போ அந்த பெண் சாபத்தை எப்படியெல்லாம் குறைக்கலான்னா, முதல்ல வழிபாட்டு முறையில் நிறைய வழிபாடு இருக்குது. பூஜைகள் இருக்குது, புனஸ்காரங்கள் இருக்குது, யாக பூஜைகள் இருக்குது, எந்திர பூஜைகள் இருக்குது, தாந்திரிக பரிகாரங்கள் இருக்குது, ஆன்மீக ரீதியாக கோயிலில் செஞ்சு பரிகாரம் செய்து இருக்குது. இப்படி ஏதாவது ஒரு வழிமுறை தேர்ந்தெடுக்கலாம். உங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு ஏற்பட்டு செஞ்சுக்கலாம். இப்போ நான் பொதுவாக கோயிலுக்கு போக சொல்லுவேன். இந்த கோயிலுக்கு போயிட்டு பரிகாரமும் ஒரு விஷயத்தை வேலை செய்யும். எந்திர வழிபாடு இருக்குது, மந்திர உச்சாடனம் கொடுத்து ஒரு யாக பூஜை செய்து அந்த ஒரு வலிமையை குறைக்கிறதுக்கான விஷயம் இருக்குது.
ம்.
ஆனால் நம்ம உண்மையில என்ன சொல்கிறோம், பொதுவாக மக்களுக்கு சொல்ல வர்றது அவசியம் எல்லா பதிலும் சொல்கிற விஷயம்தான். உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை ஆய்வு பண்ணுங்க. எப்பவுமே எதெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக இருக்குது, எதெல்லாம் சாதகம் இல்லை அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்காங்க. ஏன்னா இந்த பெண் சாபம் இருக்கிற குடும்பத்தை நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அது அளவிட முடியாத ஒரு கொடுமையான விஷயமா இருக்கும். அவங்க சொல்ல சொல்ல நம்மளால் காது கொடுத்து கேட்க முடியாது. அவ்வளோ துன்பமான விஷயங்கள் இருக்கும். ஆனால் வெளி தோற்றத்தை அவங்க பார்க்கும்போது அவங்க சொன்னதுக்கும் அதுக்கும் துளியும் சம்மந்தம் இருக்காது. உள்ளுக்குள்ள அவ்வளோ துன்பத்தை சுமந்து ட்ராவல் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு தெரியாது. இதில் பிரச்சனை என்னன்னா, அது 8 தலைமுறை தொடரும். இந்த தலைமுறையோட போகிற விஷயமா இருந்தால் அப்படியே கடந்து போயிடுன்னு சொல்லலாம். 8 தலைமுறையை தொடரக்கூடிய ஒரு விஷயம் இந்த பெண் சாபம். அப்போ இந்த பெண் சாபம் உட்பட தோஷங்களையும் பெண் சாபத்தையும் குறைக்கக்கூடிய தன்மை ரொம்ப முக்கியமாக எதுக்குன்னு சொன்னால் அன்னதானத்துக்கு உண்டு.
ம்.
எல்லாத்தையும் கடந்து ஐயா எனக்கு வந்து பிரேத தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, குரு தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, சர்ப தோஷம்னு சொல்கிறாங்க, இவனும் இருக்குது ஐயா, என்னவோ பண்ணிட்டு போன ஜென்மத்தில் இதை குறைக்கிறதுக்கு ஒரு வழி காமிக்க முடியாதா அப்படின்னு ஏக்கத்தோடு கேட்கக்கூடிய மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு மேன்மையாக இருந்தீங்கன்னா ஒரு யாகங்கள் மூலியமாக அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். மேக்சிமம் குறைச்சிடலாம். பூஜை முறைகள் மூலியமாக குறைத்து கொள்ளலாம். ஒரு சக்கர வழிபாடு மூலியமாக குறைத்து கொள்ளலாம். இறை வழிபாடு குறிப்பிட்ட கோயிலில் செஞ்சு போய் குறைச்சிக்கலாம்.
எனக்கு எதுவுமே வழி இல்லையா, நான் என்ன பண்றது, நிர்கதியா நிற்கிறேன்னா, நீங்க செய்ய வேண்டியது ஒரே விஷயம்தான், அன்னதானம் பிரதானம். அன்னதானத்தை செய்யுங்க.
சார், நல்ல செல்வாக்கோட இருக்கவங்க கூட அன்னதானம் செய்யலாமே. பூஜை செய்யறதை விட நிறைய இடங்கள்ல நான் கேட்ட விஷயம் என்னன்னா, நீங்க என்னதான் கோவில்களுக்கு செய்தாலும் பூஜைக்கு செய்தாலும் இல்லாதவங்களுக்கு கொடுங்க, இதை விட சிறந்த விஷயம் எதுவுமே கிடையாதுன்னு இருக்காங்க.
அதுதான் நம்மளும் சொல்ல வரோம். இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு it's okay. எங்கிட்ட பொருளாதாரம் இருக்கு, எங்க குடும்பத்தில் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க.
ம்.
இப்போ ஒரு பேச்சு சொல்ல, அவங்க ரிலேட்டிவ் அந்த விஷயம் தெரியுது, ஆமாங்க அவங்க குடும்பம் இந்த மாதிரி கஷ்டப்படுது, நான் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன்னா கண்டிப்பாக யாகங்கள் மூலியமா அந்த தன்மையை குறைக்க முடியுமானா முடியும். இதில் சித்தர்கள் வகுத்த விஷயம் தான், நம்ம விஷயம் இல்லை. பூஜைகள் மூலியமா முடியுமா? இப்போ கோயிலுக்கு எதுக்கு நம்ம கும்பாபிஷேகம் பண்றோம்? உயிர் சக்தி கொடுக்கறதுக்கான விஷயம் தான். மந்திரங்கள் உயிர் சக்தி கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்தில் அந்த சக்தியை வந்து கொண்டு வந்து கொடுத்து நிலைப்படுத்தும். எந்திரங்கள் சித்தர்கள் மகான்கள் மூலியமா ஒவ்வொரு கோயிலும் எந்திர பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. சக்தியை உயிரிட்டு கொடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அந்த சக்தியை நம்ம உயிரிட்டு கொடுக்கும்போது அந்த சக்கரங்களுக்கு வேலை செய்யுமானா செய்யும்.
ம்.
அப்போ உங்க பொருளாதார வசதிக்கு ஏற்ப மாதிரி செய்யணும். எதுவுமே இல்லைன்னா தெரியும் சொல்றேன், அன்னதானம் பிரதானம். அன்னதானம் கொடுத்துனே இருங்க வாழ்க்கையில. அந்த எந்த கிரக தோஷமாக இருந்தாலும் பரவாயில்ல, பெண் சாபமாக இருந்தாலும், பித்ரு தோஷமாக இருந்தாலும், சர்ப்ப தோஷமாக இருந்தாலும், குரு தோஷமாக இருந்தாலும், பூமி தோஷமாக இருந்தாலும், கங்கை தோஷமாக இருந்தாலும் பரவாயில்ல, பிரதானமான விஷயம் அன்னதானம் கொடுங்க. அன்னதானத்தின் மிஞ்சி மிகப்பெரிய பரிகாரம்ன்றது ஒன்றும் இல்லை. உதவி செய்வதும் அன்னதானம் செய்வதும் மட்டும்தான் உங்களுடைய எவ்வளோ பெரிய கர்ம. இப்போ நம்ம பொதுவாக சொல்லுவோம் காசி ஜாதகம். இந்த கர்ம ஜாதகத்தில் எல்லாருமே காசி ஜாதகம்னு சொல்லுவாங்க ஒரு கான்செப்ட். காசிக்கு போய் எல்லாரும் பரிகாரம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. கொஞ்சம் காசு இருந்தால் தான் அவன் போயிட்டு அந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்கான விஷயத்தை பண்ண முடியும். ஒரு சில விஷயங்களை ஒரு நேதியோட தான் பண்ணணும்னு விதிமுறை இருக்குது. நேதியை தாண்டி செய்யும் போது அது வழிமுறைக்கு வராது. இப்போ அது இல்லாத என்ன பண்ணுவாங்க? திரும்ப திரும்ப நான் யோசிக்கிற விஷயமே இல்லாத பற்றி தான் யோசிக்க.
ம்.
இருக்கிறவங்கள பிரச்சனை இல்லை, இருக்கிறவங்களை எப்படியாவது இது செஞ்சால் நல்லா இருக்கும், அவங்களுக்கு நல்லா இருக்கும் செஞ்சிடலாம். இல்லாத சராசரி மக்களுடைய நிலைமை.
ம்.
அப்போ நம்ம சராசரி மக்கள், நடுத்தர மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். ஐயா அவனுக்கு இந்த மாதிரி தோஷம் சொல்லிட்டாங்களா, கவலைப்படாதீங்க. முதல்ல வந்தது வந்தது தான். எந்த இப்போ சக்கரை நம்ம சுகர் மாதிரி தான் வந்துச்சுன்னா அதை நம்ம ஃப்ரெண்டாக ஆக்கிடணும், அவ்வளோதான். அந்த குறைச்சினே வரலாமே தவிர்த்து முழுவதும் போக்க முடியாது. அந்த மாதிரி கதை தான் இதுவும். தோஷங்கள் இருக்கா சந்தோஷப்படுங்க. நோயை கண்டுபிடிச்சா மட்டும்தான் குணப்படுத்துக்கான வழியை தேட முடியும். ஆனால் நோய் கண்டிப்பாக காமிச்சிடணும். ஐயா இப்போ பார்க்கும்போது ஓப்பா இந்த தோஷம்லாம் இருக்குது பரவாயில்ல, இவருக்கு இதுக்கு இந்த பிரச்சனைக்கு நம்ம தெரிஞ்சு போச்சுன்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வு நோக்கி எந்த அளவுக்கு போக முடியும்.
ம்.
அங்கே பிரச்சனையே தெரியாம வச்சா தீர்வு போக முடியாது. அதனால அன்னதானம் பிரதானம். இப்போ நான் சமீபத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், இப்போ இந்த பேட்டி கொடுக்கறதுக்கான முக்கியமான விடயங்கள் விஷயமே என்னன்னா, வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு அற்புதமான ஒரு விஷயம். ஒவ்வொரு நாளும் புத்தாண்டு நம்மளுக்கு ஒரு புதுவிதமான லைஃப் தரும்னு சொல்லிட்டு பல கனவுகளோட கற்பனைகளோட ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வருஷமும் எப்படி கிரக பயிற்சிக்கெல்லாம் ஒவ்வொரு சந்தோஷமா இருப்போம். அப்போ இந்த பயிற்சி முடிஞ்சால் நமக்கு நல்ல காலம் பிறக்கும், அந்த பயிற்சி நம்ம நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லுவது இயற்கை. அது போன்றதான் புத்தாண்டும் நம்மளுக்கு ஒரு புதுவிதமான வாழ்க்கையை தருமா அப்படின்னு ஏக்கத்தோடு காத்திருக்கிற மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த புத்தாண்டுக்கு தயவு செஞ்சு இந்த புத்தாண்டு நாள் அன்னதானம் கொடுப்பதை பிரதானமாக ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ம்.
உதவி செய்வதை பிரதானமாக செய்யுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. கடன் வாங்கி செய்யாதீங்க. இது ஒரு தொடக்கமாக ஒரு ஆரம்ப புள்ளியாக வச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைத்தே தீரும். அதை எப்படி சொல்றதுன்னா உறுதியா சொல்ல முடியும். நான் பல இடத்துல பார்ப்பேன். அந்த அன்னதானம் கண்டினியூவாக பண்ணுறவங்களுடைய லைஃப் ஸ்டைலை பார்த்துருக்கேன். அவங்க யார், அவங்க பின்புலம் யாரும் போய் ஆய்வு பண்ணுவேன். அவங்க எங்கேருந்து கலெக்ட் பண்ணி பண்ணாலும் செய்வதற்கு மனசு முதல்ல வேணும். 1000 தான் இருந்தாலும் அது எப்படின்னா இருக்கட்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் என்னப்பா பயங்கரமாக கொள்ளடிச்சு வச்சுக்கிறான், அவன் இவன் வச்சு பண்ணுறான்னு சொல்லுவான். நான் அதான் சொல்லுவேன், அவன் கொள்ளடிச்சான்னா கொள்ளடிக்கணும், உனக்கு அது தேவையில்லை. ரிஷி முனிவர் எதுவும் பார்க்கக்கூடாது. செய்கிறான்ல, பார்த்துட்டு வா. மனசார அவன் வயிறார சாப்பிட்டு போகிறான்ல, அப்பா நல்லா இருப்பான் சொல்கிறான்ல, நீ அந்த விஷயம் தான் பார்க்கணும். அதுக்காக அவன் கொள்ளடிச்சான் அப்படிலாம் சொல்லக்கூடாது. யாருக்குமே இன்னொருத்தரை வந்து நம்ம நிந்திக்கணும்னு அவசியம் நம்மளுக்கு கிடையாது. அது நம்ம தேவையில்லாத விஷயம். தயவு செஞ்சு உங்ககிட்ட 100 ரூபா இருக்கா, 10 ரூபாய் எடுத்து அன்னதானம் கொடுங்க. 10 ரூபா செலவு பண்ண போதும். ஒரு நாள் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒரு நாள் ஒருத்தருக்கு ஒரு வேளை உணவு வாங்கி கொடுத்துட்டு பாருங்க லைஃப்ல. நீங்கள் இதை ஒரு 6 மாசமோ ஒரு வருஷமும் செஞ்சுட்டு பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கிரக தோஷமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பெண் சாபமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய சர்ப்ப தோஷமாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த தன்மை குறைந்து நன்மையான விஷயம் நடந்தே தீரும்.
ம்.
இது 100% இல்லை, 500% அனுபவ உண்மை. அனுபவ உண்மை. மற்றவங்க சொல்லியோ இவங்க சொல்லியோ அவங்க சொல்லியோ சொல்ல, என்னுடைய சுய அனுபவத்தில் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஒருத்தருக்கு உணவு வாங்கி கொடுங்க. ஒரு வேளை 4 இட்லி வாங்கி கொடுத்தாலும் சரி, 3 இட்லி வாங்கி கொடுத்தாலும் சரி, ஒரு தோசை வாங்கி கொடுத்தாலும் சரி, ஒரு பூரி வாங்கி கொடுத்தாலும் சரி, ஒரு வெண்பொங்கல் வாங்கி கொடுத்தாலும் சரி, ஏதோ ஒன்று ஒரு வேளை வாங்கி கொடுத்து பாருங்க. உங்கள் லைஃப்பில் கடக்க முடியாத தூரம்னு ஒரு விஷயம் நினச்சிருப்பீங்க, அது கொஞ்சம் நெருக்கமாக வரும். தீர்க்க முடியாத பிரச்சனை நினச்சிருப்பீங்க, அந்த தீர்க்க முடியாத பிரச்சனைக்கு ஒரு வழி கிடைக்கும். இவ்வளோ விஷயத்துக்கும் பிரதானமாக இருக்கிறது அன்னதானம்.
ம்.
கொடுங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்தாவது ஒரு ஒரு உறுதியோட எல்லா விஷயம் தாண்டி நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ, எந்த நிலைமையில இருக்கிறீங்களோ, எந்த சூழ்நிலை இருக்கிறீங்களோ, தயவு செஞ்சு செய்யுங்க. இது போன்ற விஷயங்களுக்கு நாங்கள் மற்றவங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறோம். அதான் சொல்ல வரேன். இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க மக்கள், ஐயா என்னால் செய்ய முடியல, அங்கே அந்த கண்ட்ரியில் அதுக்கான விஷயங்கள் இல்லை அப்படின்னும் போது அது போன்ற நபர்களுக்கு நாங்கள் நம்ம உதவி செய்து தயாராக இருக்கோம். ஐயா வாங்க, உங்களுக்கு எந்த ஊரில் அன்னதானம் செய்யணும், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் காத்துன்னு இருக்கோம். எங்களை புண்ணிய காரியத்தோடு இணைந்து செயல்படுறது மிகப்பெரிய புண்ணியம். அது எப்படி இருந்தாலும் அவங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நம்ம இறைவன் கொடுத்துருக்கான போது மிகப்பெரிய சந்தோஷம்.
ம்.
பரவாயில்லப்பா, அவர் மூலியமா என்னை இயக்க வைக்கிற, அப்போ அந்த பொறுப்புகளை என் மூலியமா செயல்படுறதுக்கான ஒரு எலிஜிபிலிட்டியை இறைவன் எனக்கு கொடுத்துருக்கும் போது அதுவே பெரும் புண்ணியம். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து தயவு செஞ்சு எல்லாருமே அன்னதானத்தை கொடுக்கறதுக்கு ஒரு பழக்கமாக, நேதியாக, கடமையாக, ஒரு வேள்வியாக வச்சியாங்க. சப்போஸ் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, வெளிமாநிலத்தில் இருக்கிறீங்க, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற குறிப்பிட்ட கோயிலில் போய் அன்னதானம் செய்யணும், குறிப்பிட்ட பரிகாரத்துக்கு அன்னதானம் செய்யணும்னா தயவு செஞ்சு என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் சார்பாக எந்த கோயிலில் எந்த தோஷம், உங்கள் ஜாதகத்தை பார்க்குறோம், ஐயா இந்த தோஷத்துக்கு இந்த பரிகாரமாக இந்த இந்த இடத்துல இந்த அன்னதானத்தை கொடுத்தா நல்லா இருக்கும், உங்கள் ஜாதக ரீதியாக இந்த உணவு கொடுத்தா நல்லா இருக்கும்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. எல்லாரும் அன்னதானது பிரதானம். ஆனால் என்னுடைய தோஷத்தை போக்கிறதுக்காக நான் எந்த மாதிரி தானத்தை கொடுக்கும்போது உணவு முறை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கை நான் உங்களுக்கு கண்டுபிடிச்சு சொல்றோம். ஐயா நீங்க வந்து வெண்பொங்கல் கொடுத்தா நல்லா இருக்குமா, சப்பாத்தி கொடுத்தா நல்லா இருக்குமா, தயிர் சாதம் கொடுத்தா நல்லா இருக்குமா, புளியோதரை கொடுத்தா நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு.
சார், தானம் அப்படின்ற ஒரு விஷயமே சிறந்தது தானே சார். இதுல ஏன் இந்த மாதிரி உணவு எந்த உணவு கொடுக்கணும்னு இருக்கா?
அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற அதான் சொல்ல வரேன். உங்க ஜாதக அடிப்படையில் இருக்கிற பிரச்சனை தீர்த்து இன்னும் மேலும் கூடுதலான ஒரு பவர் தானே, அடிஷனல் குவாலிஃபிகேஷன் தானே. இப்போ டிகிரி முடிச்ச எல்லாருக்குமே வேலை கிடைக்கிறது இல்லை, கிடைக்குதா? எல்லாரும் கிடைக்குதா? போகும்போது இன்டர்வியூ போகும்போது கிடையாது, அடிஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி இது அடிஷனல் குவாலிஃபிகேஷன்.
ம்.
தானங்கள் மிக சிறந்தது, எப்போ வேணா கொடுங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதலா, ஏ பரவாயில்லையா இன்னும் கொஞ்சம் நல்லா செய்கிற அப்படின்னு சொல்லும்போது, அப்போ தயிர் சாதம் யாரெல்லாம் கொடுக்கலான்னு ஒரு கணக்கு இருக்குது, புளியோதரை யாரெல்லாம் கொடுக்கலான்னு கணக்கு இருக்குது. நீங்கள் கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? ஒரு குறிப்பிட்ட உணவு இருக்காது, பிரசாதங்களை மாற்றி கொண்டே இருப்பாங்க. என்ன காரணம்? ஏன் ஒன்னே ஒன்று கொடுக்க வேண்டியது தானே? அது கிரகத்துடைய தன்மையை பொறுத்தது.
சார், இப்ப திருப்பதி அப்படின்னா திருப்பதிக்கு லட்டு மட்டும்தான் சார் பிரதானம்.
இல்லை,
பழனிக்கு பஞ்சாமிர்தம் தான் பிரதானம்.
உங்களுக்கு வெளியே தெரிஞ்சது அவ்வளோதான். நீங்கள் திருப்பதி போய் பாருங்க, அந்த அடை கொடுப்பாங்க இவ்வளோ பெருசு, பார்த்துருக்கீங்களா? முறுக்கு கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்களா? அதோடு சேர்ந்து ஒரு 7 வணிக பொருட்களுக்கு தாங்க. மக்களுக்கு தெரிஞ்ச விஷயம்னா ஸ்வீட்டு, இனிப்பு, போனோடனே டோக்கன் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதை தாண்டி அங்கே நெய்வே பொருட்கள் வரிசையாகவே இருக்குது.
புதுசா இருக்கே சார் திருப்பதியில அப்படியே.
புதுசெல்லாம் இல்லை. நீங்கள் அந்த அடையை ஒரு ஆளாக சாப்பிட முடியாது. கேள்விப்பட்டு பாருங்க, ஒரு மிக இவ்வளோ பெருசு இருக்கும் அந்த அடை. நம்ம ஊரில் பழக்கம் இல்லை, நாங்கள்லாம் சாப்பிட்ருக்கோம். அந்த மாதிரி அந்த கோயிலுக்கான பாரம்பரிய விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. இந்த கோயிலில் இதை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நேதி. நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு தனிப்பட்ட நபர் நான், எனக்கான நட்சத்திரம் எது, எனக்கான அதிதேவதை எது, எனக்கான பஞ்சபட்சியும் தனித்தனியாக இருக்குது இல்லை. அப்போது எனக்கான நான் செய்யக்கூடிய தான உணவுகள் இருக்குது.
ம்.
பசு தானம் செய்யலாமா, இந்த தானம் செய்யலாமா, எந்த உணவு செஞ்சாலும் இருக்கும், பச்சரிசி கொடுக்கலாமா, எதை கொடுக்கலான்னு நேதி தனிப்பட்ட முறை இருக்குது. பொதுவான விஷயம் அப்படின்றது தானம். நீங்கள் இந்த நெய்துக்குள்ளேயே வராமல் நான் யாருக்கு ஒன்றா எது ஒன்றா வாங்கி கொடுப்பேன்னா தாராளமாக வாங்கி கொடுங்க, அது வேற. அதையும் தாண்டி என்னுடைய ஜாதகத்தில் வேற வேற விஷயங்களுடைய தாக்கங்கள் குறையணும்னு சொல்லும்போது குறிப்பிட்ட விஷயமா உங்களுக்கு தெரியணுமா, எந்த உணவு கொடுத்தா என்னுடைய இருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனை தீரும் நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா அதை நாங்கள் சொல்லித்தரது தயாராக இருக்கோம்.
ம்.
அதே உணவை உங்களால் வெளியே கொடுக்க முடியலன்னா நீங்கள் விருப்பப்படுற கோயிலேயே அந்த அன்னதானத்தை உங்கள் மூலியமாக நாங்கள் தரத்துக்கும் தயாராக இருக்கிறோம். இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து இந்த பணியை மேற்கொள்கிறோம். தாராளமாக இதை பயன்படுத்திட்டு சொல்லிட்டு எல்லாருக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா சார். அதாவது நேயர்களுக்கு வந்து இங்க இயல முடியும், என்னால முடியும்னு நினைக்கிறவங்களுக்கு சரி, இல்ல நான் வெளிநாட்டுல இருக்கேன் என்னால முடியல அப்படின்றவங்களுக்கு இது ஒரு உதவியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.